அன்பு சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் தான் உங்கள் விஜய் டிவி புகழ் மஞ்சுநாதன் பேசுகிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே காளான் விதை போடுறதுக்காக மிஷின் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது மிஷின் எங்களுது. மொதல் மிஷின் வந்து சுஜி ஃபுட்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் வடிவமைச்சவர். அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்து தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த மிஷின் வந்து இந்த காளான் விதைப்பண்ணையாளர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நார்மலாக பெட்டு போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் போடுறத, ஒரு மணி நேரம் ஒரு ஆள் பெட்டு போட்டாக்கா மீறி போனால் 10லேருந்து 15 பெட்டு தான் போட முடியும். ஆனால் இந்த மிஷின் மூலிமா பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு 40 பெட்டு வரைக்கும் போட முடியுதுங்க. 3 ஆள் வேலை செய்கிறாங்க. 3 ஆள் கண்டிப்பாக வேணும் இந்த மிஷினுக்கு. இந்த மிஷின் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருங்கி 1,00,000 ரூபாயாட்டு செலவாகுது. இது வந்து 2 மெத்தடில் போட்டிருக்கிறாங்க. ஆயில் மெத்தட்லையும் போடலாம். ஏன் நம்ம ஆயில் மெத்தட் போடாமல் ஏர் மெத்தடில் போட்டிருக்கிறோம் அப்படின்னா, ஆயில் மெத்தடில் ஆயில் லீக் ஆகும், அங்கங்கே இப்போ காளான் வைக்கோலில் பட்டுச்சுன்னு சொன்னால் கெட்டு போயிடும். அதனால நம்ம ஏர் மெத்தடில் போட்டிருக்கிறோம். இந்த மிஷின் ரொம்ப ஹெவியான மிஷின், ரொம்ப நல்லா இருக்குது. யார் யாருக்கெல்லாம் காளான் பண்ணையாளருக்கு தேவையோ சொல்லுங்கள். இங்கே பக்கத்தில் நம்ம ஒர்க் ஷாப்பில் அவர் தான் போட்டு கொடுத்தவர். அவர் பேர் விஷ்ணுன்னு பேர். அவர் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பயன்படக்கூடியவங்க, தேவைப்படக்கூடியவங்க அந்த மிஷினை வந்து பாருங்கள். நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுகா குப்பிபாளையம் கிராமத்தில் பெரியகுறை தோட்டம்ங்கிறது நம்ம காளானோட பண்ண பேர் பார்த்தீங்கன்னா மார்ஸ் மஷ்ரூம்னு பேர். நீங்கள் நெட்டில் போயிட்டு மார்ஸ் மஷ்ரூம் அக்ரோ ஃபார்ம்ஸ்னு போட்டிங்கனாவே கொண்டு வந்து நம்ம அட்ரஸில் விட்டுரும். இன்றைக்கி கிட்டத்தட்ட போட்டு 3 மாதம் ஆகுது. பெட்டு நல்லா ரன் ஆகுது. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ப்ரெஸ்ஸிங் கிடைக்குது நம்மளுக்கு. இப்போ நம்ம கையில் போட்டால் இந்த அளவுக்கு ப்ரெஸ் கொடுக்க முடியாது. இப்போ நார்மலாக வந்து 12க்கு 24 சைஸில் 4 கிலோ போடுவாங்க. இது வந்து ஏன் இதோட பெட் சைஸ் என்ன சோமா 36 சைஸு. இதில் வந்து இப்போ நாம் 6 கிலோ போடுறோம். நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கறதுனால காளானும் நல்லா ஈல்டு கிடைக்குது. முதல் தெரியாமல் 8-8 கிலோ போட்டுட்டோம். இந்த சைஸ்க்கு வந்து அந்த பேப்பருக்கு அளவான ப்ரெஸ்ஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 6 கிலோ தான். ரொம்ப நல்லா இருக்குது. யார் யாருக்கெல்லாம் தேவை இருக்குதோ அவர் ஒர்க் ஷாப்கார நம்பர் தர்றேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க மிஷின் ஆர்டர் பண்ணி அவங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி காளானில் வந்து பெரிய வேலையே பார்த்தீங்கன்னா இந்த வைக்கோலை உணர்த்துறது தான். முதல்ல வந்து வெயிலில் காய போட்டு உணர்த்திட்டு இருப்போம். இப்போ இந்த வைக்கோல் இதுதான் பதம். எப்படி பதம் அப்படின்னா, இப்படி ஆமாம் பார்த்தீங்கன்னு தெரியும், வைக்கோல் வந்து ஈரப்பதமாக தெரியும். ஆனால் இப்படி நல்லா போட்டு புழிஞ்சாலும் கையில் தண்ணி ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் பதம், மோழி பதம்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னைக்கு இந்த காளான் பண்ணையில் ரொம்ப நல்ல லாபகரமாக இருக்குது. நல்ல வியாபாரம் இருக்குது. நம்மளால் உற்பத்தி தான் பண்ண முடியல. ஏன்னா வெயிலை பொறுத்து, குளிரை பொறுத்து, சீதோசனம் மாறுறதுனால காளான் உற்பத்தி தான் டல்லாகுதே தவிர மற்றபடி விற்பனை வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
எங்கேயோ போய் யாருக்கிட்டேயோ அடிமையாக வேலை செய்கிறதுக்கு இது நம்ம சொந்த தொழில். சின்ன இடம் இருந்தால் போதும், வீட்டில் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் வந்து சின்ன சின்ன பண்ணையாளர்கள்னால பெட்டு போட முடியாதவங்க வைக்கோலை வாங்கி வெட்டி ஊற வச்சு அதை வேக வச்சு உலர வச்சு பேக் பண்ண முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி இந்த பெட்டாகவும் சேல்ஸ் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ பெட்டாக இருந்ததுன்னா 120 ரூபா, 6 கிலோ பெட்டாக இருந்தது அப்படின்னாக்கா 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாராளுக்கு பெட்டு தேவைப்பட்டாலும் கேளுங்க, உங்களுக்கு பெட்டும் கொடுக்குறோம். இது வந்து மில்கி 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 அப்படின்னா காளானில் 2 ரகம் இருக்குது. ஒன்று வந்து பால் காளான், ஒன்று வந்து சிப்பி காளான், இன்னொன்று வந்து மொட்டு காளான். மொட்டு காளான்ங்கிறது குளிர் பிரதேசத்தில் மட்டும்தான் வருங்க. ஆனால் பால் காளான் வெய்ய காலத்தில் மட்டும்தான் வரும். இந்த மில்கின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் ஆரம்பித்து ஆவணி வரைக்கும் வரும். 8 மாதம் வருங்க வருஷத்தில். அது காளானும் பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டு மொட்டாக இருக்கும். அது எப்படி வந்து போடுறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போதைக்கு இந்த மிஷினுக்காகத்தான் எடுத்தது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரை போட்டுருவோம். கவரை போட்டதுக்கப்புறம் இந்த ராடு எதுக்காக அப்படின்னா இப்போ ப்ரெஸ் கொடுக்கும்போது இது தாங்கி பிடிக்கிறதுக்காக இந்த ராடு. இது வந்து அனுபவம் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன்று செஞ்சுக்கணும். எதுக்காகனா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம் வெளியே. இந்த ராடு முடிச்சதுக்கப்புறம் ஒரு லேயர் விதை, ஒரு லேயர் பில்லு, ஒரு லேயர் விதை, ஒரு லேயர் பில்லுன்னு போடுவாங்க. இது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் 2 கிலோ வைக்கப்பில் உள்ளே போயிடும். அது மாதிரி நாங்கள் 3 தடவை ப்ரெஸ் பண்ணுறோம். இதுதான் கண்ட்ரோலரு. இந்த கண்ட்ரோலர் தான் காற்று உள்ளே வந்து வெளியே போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சு. இதுக்குள்ளே வந்து ஆயில் இருக்கும். எதுக்காக அப்படின்னாக்கா இது இந்த இந்த இது ப்ரெஸ் கம்ப்ரஸுக்காக ஆயில் கொடுத்துருக்கோம் லைட்டாக. இந்த ஓஸில் ஏர் மேலே போய் மேலேருந்து அந்த ராடு வந்து கீழே வந்து ப்ரெஸ் பண்ணுது. ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு இந்த கண்டுபிடிப்பு. இதை சுஜி ஃபுட்ஸ்காரர் தான் முத முதல்ல போட்டிருந்தாங்க, கொடுமுடிக்காரரு. அவர்கிட்ட போய் பார்த்து தான் நாங்கள் வந்து அந்த மாடல் எடுத்து வந்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அவர் விஷ்ணுன்னு சொல்லி ஆர்வி இண்டஸ்ட்ரியல்னு சொல்லி வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் போட்டாக்கா அவங்க மிஷின் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து அங்கே நேரில் வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் இப்போ சாதாரணமாக பெட்டு போட்டோம்னு வைக்குவேன், கையே நோக்காடு எடுத்துக்கு, இந்த தோல் வலியே எடுத்துக்கு. ஏன்னா ப்ரெஸ்ஸிங் நல்லா கொடுத்தா தான் அந்த அந்த டெம்பரேச்சரில் விதை நல்லா படர்ந்து வரும். இந்த காளான் விதையும் நாங்களே தான் உற்பத்தி பண்ணுறோம். தமிழ்நாடு யூனிவர்சிட்டியில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து நானும் ஜம்சாரமும் சர்டிஃபிகேட்டோட மார்ஸ் அக்ரோ ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ காளான் விதையும் உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுக்க டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். ஆந்திரா போகுது, கேரளா போகுது, அதிகமாக ஆந்திராக்காரவங்க தான் வாங்குறாங்க, ஆன்லைன் புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இது வந்து சிஏ, அதாவது மில்கி மஷ்ரூம் விதையும் இருக்குது, ஃப்ளோரிடா எஃப்எல் மஷ்ரூம் விதையும் எங்கிட்ட இருக்குது. அதாவது பால் காளான் விதை, சிப்பி காளான் விதை இருக்குது. அதுபோக ஹெச்யூன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை சிப்பி காளான்ல அந்த விதையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். மாதத்துக்கு எங்களுக்கு வந்து குறைஞ்சது 10 டன் விதை வெளியே சேல்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் சொந்த யூஸ் போக எங்களுக்கு வந்து டெய்லியும் 100 கிலோ விதை தேவைப்படுது. எங்கள் செட்டு பெரிய செட்டாக இருக்கிறதுனால நாங்கள் காசு கொடுத்து விதை வெளியில் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நாமளே ஏன் சொந்தமாக பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ அதை பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப நல்ல தொழில் காளான் தொழில். சுயமாக சம்பாதிக்கணும், அடுத்தகிட்ட அடிமை தொழிலுக்கு போகாது இருக்கணும்னு அந்த தொழில் எடுத்து பண்ணலாம். இளைஞர்கள் மகளிர்களுக்கு ரொம்ப அற்புதமான தொழில் இது. ஏன்னா நாங்கள் வந்து இதுக்கு பயிற்சியும் கொடுக்குறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, பயிற்சினா ஒரு நாள் 2 நாள் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போகிறது எந்த பிரயோஜனமும் இல்லை. வந்து தங்கி இருந்து இங்கேயே 10 நாளைக்கு வேலையை செஞ்சு பாருங்கள். உங்களால் வேலை செய்ய முடியும், என்னால் முடியும் அப்படின்னா அந்த பண்ணையை ஆரம்பிங்க. ஒரு நாள் 2 நாளில் வந்து நீங்கள் எதையுமே கற்றுக்க முடியாது. கண்ணில் பார்க்கறது கை செய்ய முடியாது. அப்போ இதில் நிறைய சூட்சமாக இருக்குது. இதில் நிறையா மற்ற பண்ணையாளர்கள்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. இப்போ ஒன்றுமில்லை, ஒரு சின்ன பிரச்சனை இருக்குதுன்னு அடுத்த பண்ணைக்கு ஃபோன் பண்ணி கேட்டாவே எங்களுக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் மார்ஸ் மஷ்ரூம் ஃபார்மில் அப்படி இல்லை. விதை முதல் உற்பத்தி வரை எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி கொண்டு விற்கணுங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்லி கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை இளைஞர்களும் பெண்களும் பயன்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மிஷின் தேவைப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் விஷ்ணுங்கிற பேரில் நம்பர் தரேன், அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க மிஷின் செஞ்சு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.